ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி அடங்கிய ராசி மண்டலம். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஒரு நல்ல தகவல் சொல்கிறேன். ஏழரை சனியில் இருக்கிறீங்க. ராசிநாதன் குரு பகவான் வந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. ராசியை பார்க்குறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசியில் சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவான் ராசியில் இருந்தாலும் பிரச்சனை இருக்கும். கடன், கப்பு, நோய், எதிர்ப்பு எல்லாமே இருக்கும். சிக்கல் தான். ஏழரை சனியில் வந்து ராசியில் சனி பகவான் இருக்கும்போது கடனை கொடுப்பாரு, தேக ஆரோக்கியத்தை பாதிப்பார். இதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் வாழணும். கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா கணவனுக்கு முடியாமல் போகும், மனைவிக்கு முடியாமல் போகும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் கலந்து தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அது இந்த ஏழரை சனியில் அதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். இதுலேருந்து வெளியே வரணும். நமக்கு வந்து ரெமெடி இருக்கணும், நமக்கு ஒரு விமோச்சனம் இருக்கணும். சரியா? பிரச்சனைலேருந்து வெளியே வரணும், அது சீக்கிரமாக முடியணும். எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூரட்டாதியோ ரேவதியோ உத்திரட்டாதியோ எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, நமக்கு பிரச்சனைலேருந்து வெளியே வரணும். அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். போன வீடியோவில் வந்து இந்த மோதிரத்தை பற்றி போட்டிருந்தேன். வெள்ளி மோதிரம், வெள்ளி மோதிரம் யார் யார் அணியெல்லாம் போட்டிருந்தேன். அதை போடுங்க, கொஞ்சம் நல்லா பிரச்சனை தீரும். சரியா? லக்கண ரீதியாக சொல்லியிருந்தேன். எந்த எந்த கையில் போடணும், இடது கையா வலது கையா, அதை எப்படி போடணும்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறவங்க அந்த வெள்ளி மோதிரம் போட்டிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக சுக்கிரதசை நடக்கிறவங்க போட்டிங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். சரி நேயர்களே, அந்த வீடியோ கூட நீங்கள் மறுபடியும் பார்க்கலாம். அதை லிங்கை அனுப்புகிறேன், பாருங்கள். நல்லது நடக்கணும், அவ்வளோதான். மீனராசி நேயர்கள் கஷ்டப்படாமல் இருக்கணும். அப்படியே கஷ்டப்பட்டாலும் அதை தாங்குகிற சக்தியை கடவுள் கொடுக்கணும். இதை இதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன், உங்களை தைரியப்படுத்துகிறேன். சரியா? நீங்கள் நல்லபடியாக இருக்கணும். சரியா நேயர்களே? இறைவன் அருளால் நீங்கள் நல்லா இருக்கணும், சிரமப்படாமல் இருக்கணும். நீங்கள் உங்கள் குடும்பம், குழந்தை குட்டிய, சொந்த பந்தம், நண்பர்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். சரி, இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் ராசிக்கு வந்து கற்பூரவள்ளி செடி, இது வந்து வீட்டில் ஈஸியாக வளர்க்கலாம். இந்த செடியால் நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த செடி வந்து ஒரு லட்சுமி கடாட்சியமானது, சுக்கிரனோட அனுக்கிரகமாக பார்க்கப்படுகிறது கற்பூரவள்ளி. இது ஒரு மூலிகை செடி. சரியா? மூலிகை செடி தான் வீட்டில் வளர்க்கலாம். பெருசாலாம் வளராது. ஒரு தொட்டியில் வளர்த்தோம்னா ஒரு லெவலுக்கு வரும், ஒரு குரோட்டன்ஸ் மாதிரி வரும். இந்த செடியை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். பொறுமையாக கேளுங்க. கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்காது. சின்ன விஷயமா இருந்தாலுமே அதில் பெரிய நன்மைகள்லாம் இருக்குது. அதை பற்றி தான் சொல்கிறேன். நீங்கள் வீட்டிலேயே சில காரியத்தை பின்னால் பண்ணினீங்கன்னா வீட்டில் இருக்கிற பிரச்சனை முடிஞ்சிடும். எந்த பிரச்சனையும் இருந்தாலும் சரி, பட் பர்சன் குடும்பத்தில் நீங்கள் ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்க, ஒரு சிக்கலில் இருக்கிறீங்கன்னா அந்த சிக்கல் தீர்க்கப்படும். கடன் பிரச்சனை கடன் சார்ட் அவுட் ஆகும். பணம் வரணும்னா பணம் வரும். ஏதோ ஒரு வழியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். யாரோ ஒருத்தன் கொடுத்து உதவுவாங்க. ஸோ இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக நடக்கும். சரி சார், அதுக்கு முன்னாடி இப்போ கிரக நிலைகள் எப்படி சார் இருக்குன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். சுக்கிரன் இப்போ நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து பத்து பதினொன்றாம் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வைக்கு தான் வருவார். ஸோ சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றது நல்லது. ராகு சுபத்துவப்படுத்துவார். அடுத்து ராசிக்கு வந்தாலுமே சனி பகவானை சுபத்தை பொறுத்தவாறு ரெண்டாம் இடத்துல வந்து தான் விட்டே பார்ப்பார். ஸோ சுக்கிரனுடைய நிகழ்வு அடுத்த ஆறு ஆறு மாதத்துக்கு நல்லா இருக்குது. பொதுவாக சுக்கிரன் தான் வந்து செடி கொடிகளுக்கு வர கிரகம். அதுபோக நீங்கள் ராசியில் உங்கள் ராசிக்கு வந்து இப்போ நாலாம் இடம் மிதுனம், மிதுனம் நல்ல நிலைமையில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டில் செடி கொடிகள் நல்லா வளரும். மிதுனத்தில் சுப கிரகங்கள் இருக்கணும். மிதுனத்தில் குரு, சுக்கிரன், புதன் இல்லை இந்த கிரகங்கள் இருக்கணும். சந்திரன் இருக்க மாட்டார், சந்திரன் உங்கள் ராசியில் தான் இருப்பார். ஸோ குரு, சுக்கிரன், புதன் இவங்க நாலு கிரகங்களுமே மிதுன ராசியில் இருக்குதுன்னா உங்கள் ராசிக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இல்லைனா இந்த மூணு கிரகங்களுமே வந்து தனுசுல இருக்கணும். குரு, சுக்கிரன், புதன் இந்த மூணு கிரகங்களில் ஏதோ ஒரு கிரகம் தனுசுல இருந்து நாலாம் இடத்தை பார்த்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து செடி கொடி வளர்க்குறதுக்கு கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா செடி கொடி அப்படிங்கிறது நாலாம் இடம் சுக்கிரன் தான். பெரிய மரம், பெரிய காடு, தோட்டம் பெருசாக பெரிய லெவலுக்கு செய்கிறதெல்லாம் சூரியன். சரியா? சூரியன் சுபத்துவம் இருந்தாருன்னா நீங்கள் பெரிய எஸ்டேட் வைக்கலாம், தோட்டம் வைக்கலாம், துறவு வைக்கலாம், பண்ணை வைக்கலாம், தே தேங்காய் பண்ணை என்ன சொல்லுவாங்க, தென்னை மர பண்ணை, மாந்தோட்டம், தென்னந்தோட்டம், இப்படி இதெல்லாம் வைக்கிறதுக்கு சூரியன் வலுத்து இருக்கணும். அதுபோக நீங்கள் லக்கண ரீதியாக சில அமைப்பை சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. நான் மொதல் வந்து வேத ஜோதிடத்தின் வாய்ப்பாடை சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து பலன்கள், பரிகாரங்கள், வழிபாடை சொல்லுவேன். வேத ஜோதிடம் தான் முக்கியம், அதை தொடாமல் எதுவும் சொல்ல முடியாது. தயவுசெய்து யாரும் கோச்சிக்காதீங்க. என்னடா இவர் எதை எடுத்தாலும் ஒப்பிக்கிறாருன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இதுதான் உண்மை, இதுதான் மாறாது. மனிதன் மாறினாலுமே இது மாறாது. இன்னும் ஒரு பத்தாயிரம் வருஷம் ஆனாலுமே இந்த ஜோதிடம் மாறப்போகிறது கிடையாது. இதுக்கு முன்னாடி பத்தாயிரம் வருஷம் சித்தர்கள், ஞானிகள், தெய்வாம்சம் இருந்த ஞானிகள், சவசிகள், ரிஷிகள், மகரிஷிகள் எல்லாரும் படித்து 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 கொண்டு வந்து இன்றைக்கி வரைக்கும் நிப்பாட்டியிருக்கிறாங்க. சரி, அதைத்தான் நம்மளும் படிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வேத ஜோதிடம் என்றைக்கு மாறாது. அதனால் நான் அந்த வேத ஜோதிடத்தின் வாய்ப்பாட்டின்படி தான் பேசுவேன். அதனால் கமர்ஷியலாக இல்லையே இவர் வந்து வேத ஜோதிடத்தை சொல்கிறாரே அப்படின்னு நினைக்காதீங்க. இதுதான் முக்கியம். சரியா? இது இதை வச்சு தான் நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு போக முடியும். சில நேரத்தில் ஸ்கூலில் வாத்தியார் பாடம் எடுக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். சில பேருக்கு தூக்கம் கூட வரும். ஆனால் அது வந்து நல்லதுக்கு அல்ல. வாத்தியார் வந்து நல்லதுக்கு தான் பாடம் எடுப்பார். நீ நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா படிக்கணும், படித்து பாஸ் எடு பா பாஸ் மார்க் எடுக்கணும், அடுத்த கிளாஸுக்கு போகணும், பெரிய லெவல் ஆகணும் தான் நினைப்பார். ஸோ அது மாதிரி தான் நீங்கள் அதை தயவு செய்து இப்போ எடுத்து எடுத்துக்கொள்ளுங்கள் மீனராசி நேயர்களே. இப்போ வந்து மீனராசியில் மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கணும். சந்திரன் உங்கள் ராசியில் தான் இருப்பார். ஒளிச்சந்திரன் இருந்தார்னா உங்களுக்கு வந்து அந்த கற்பூர ஒளி வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? அதுபோல் சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கணும். சுக்கிரன் சுக்கிரனுக்கும் சந்திரனும் கேந்திர கோணத்தில் இருந்தாலும் நல்லா அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இல்லைன்னா சந்திரனை சுக்கிரன் பார்க்கலாம். இப்போ உங்கள் ராசியில் இருக்கிற சந்திரனை சுக்கிரன் கண்ணியிலிருந்து பார்க்கலாம். கண்ணியில் நீசமானாலும் அவர் சில நேரம் பரிவர்த்தனை அடைவார், இல்லைன்னா நீசபங்கம் அடைவார். அவர் பார்க்குறது நல்லதான். நீசம் அடைஞ்சாலும் அவர் ஸ்தான பலம் பெறுவார். அதுபோக ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் நல்ல நிலைமையில இருக்கணும். சூரியன் வந்து நல்ல நிலைமையில இருக்கணும். அதுபோல் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து தான் இருப்பாங்க. அப்படி சூரிய சுக்கிரனும் சேர்ந்து சுக்கராயத்துவத்தில் இருந்தாலும் நல்லா அமைப்பு பார்க்கப்படுகிறது. இல்லைன்னா சூரியன் வந்து சுக்கிரனுடைய சாரம் வாங்கணும். சூரியன் வந்து சுக்கிரன் சாரம் வாங்கணும். சுக்கிரனுடைய சாரம் பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து கற்பூரவள்ளியால் நல்ல யோகம் இருக்கும். அது ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சில வித்தியாசப்படும். அது நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே சுக்கிரனும் நாலாதிபதியும் தொடர்பில் இருக்கணும், அவ்வளோதாங்க. நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, சுக்கிரனும் நாலாம் அதி நாலாம் அதிபதி லக்கண ரீதியாக நாலு குடையவனும் அந்த தொடர்பில் இருக்கணும். ஒன்று நாலாம் அதிபதி சுக்கிரன் சாரத்தில் இருக்கணும், இல்லைன்னா சுக்கிரன் வந்து இந்த நாலு குடையவன் சாரத்தில் இருக்கணும். இப்படி சார பரிவர்த்தனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கற்பூரவள்ளி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல யோகம் இருக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்து மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து புதன் புதனும் சுக்கிரனும் பொது பொது பொதுவாக ஒட்டி ஒட்டி தான் போவாங்க, சேர்ந்து சேர்ந்து தான் இருப்பாங்க. ஸோ மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மேக்ஸிமம் நல்ல வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் வந்து சுக்கிர சாரத்தில் இருக்கணும், இல்லைன்னா சுக்கிரன் வந்து புதன் சாரத்தில் இருக்கணும். ஸோ இது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிதுன லக்கணத்துக்கு சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கலாம், இல்லைன்னா அவர் வந்து ராசிக்கு லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல உச்சமாகி பார்க்குறது சூப்பர், நாலாம் இடத்தை பார்ப்பார் மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து வந்து கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு வந்து நாலு குடைவன் சுக்கிரனே வருவார். ஸோ சுக்கிரன் தன் சுயசாரத்தில் இருக்கணும். சரியா? மேசம், சிம்மம், தனுசுல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். இல்லைன்னா கும்பத்திலிருந்து அவர் வந்து லக்கணத்தையே பார்க்கலாம், சிம்ம லக்கணத்தையே பார்க்கலாம். இல்லைன்னா அவர் வந்து மேசத்திலிருந்து தன் சுயசாரத்திலிருந்து துலாமே சொந்த வீட்டே பார்ப்பார். சரியா? கடக லக்கணத்துக்கு நாலாம் இடத்தையே பார்ப்பார், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்படி சில அமைப்பில் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி, அடுத்து வந்து சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு வந்து அவர் வந்து நல்ல நிலைமையில இருக்கலாம். சரியா? ஒன்று வந்து அவர் செவ்வாயோட சாரம் வாங்கியிருக்கலாம், இல்லைன்னா செவ்வாய் வந்து அவருடைய சாரம் வாங்கியிருக்கலாம். விருச்சிகத்தில் இருக்கலாம், அல்லது வந்து ரிஷபத்தில் ஆட்சி பெற்று விருச்சிகத்தை பார்க்கலாம். அடுத்து வந்து கன்னியில் கன்னியில் வந்து அவர் வந்து தனுசு தனுசுல இருக்கலாம், இல்லைன்னா குரு சாரம் வாங்கியிருக்கலாம், இல்லைன்னா குரு வந்து அவருடைய சாரம் வாங்கியிருக்கலாம். குரு சாரம்னா எங்கே இருப்பார்? மிது மிதுனம், கடகம், இப்படி புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி உங்கள் ராசியில் கூட இருக்கலாம். சுக்கிரன் உச்சமாக இருப்பார், அருமையான அமைப்பு. உங்கள் ராசியில் இருந்துகிட்டே கன்னியை பார்ப்பார், லக்கணத்தை பார்ப்பார், அருமையான அமைப்பு. இவங்களுக்கெல்லாம் அந்த கற்பூரவள்ளி செடி வளர்க்கறதுனால நல்ல யோகம் வரும். இதில் எதுக்கு சொல்ல வரேன்னா எல்லாத்துக்கும் யோகம் கிடைக்காதுங்க. இங்கே இங்கே எல்லாரும் பிரச்சனையும் அதான். நான் கற்பூரவள்ளி செடி வளர்க்குறேன் சார், எனக்கு யோகமே இல்லை சார், எனக்கு வந்து நான் வளர்க்குறேன் ஆனால் கடன் கட்டு தான் இருக்கிறேன், பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது, நான் கற்பூரவள்ளி செடி வளர்க்குறேன், வீட்டில் நல்லா வளருது அப்படின்னா உங்களுக்கு வந்து லக்கண ரீதியாக நாலு குடைவனும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. சரியா? உண்மைதான். என்ன தான் எண்ணெயை தடவிட்டு ஒட்டினாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும். இதுக்காக தான் நான் வேத ஜோதிடத்தை சொல்கிறேன். இது சில பேருக்கு கேட்குறது பொறுமை இருக்காது. இன்றைக்கி எல்லாருமே கமர்ஷியலாக கேட்குறாங்க. அது சில பெண்கள் வந்து வீடியோ போடுறாங்க, என்னென்னமோ போட்டுட்ருக்குறாங்க. அதை தடவுங்க, இதை தடவுங்க, மஞ்சளை தடவுங்க, கல் உப்பை போடுங்க, அதை கரைச்சி கொடுங்க, இதை கரைச்சி கொடுங்க, உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வந்துடுவா, அவள் வந்துடுவா, இவ வந்துடுவா, எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கானுங்க. ஆனால் ஒருத்தனும் ஜோதிடத்தை பற்றி சொல்ல மாட்டேங்கிறாங்க. வேத ஜோதிடத்தை, கிரகங்களை பற்றி, கிரக அமைப்பை பற்றி சொல்கிறதே கிடையாது. ஒரு சில பேர் சொல்கிறாங்க. சரியா? அந்த ஒரு சில பேரில் அடியனும் சேர்த்துக்கோங்க.
அடுத்து வந்து துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு வந்து சனி பகவான் சாரத்தில் சுக்கிரன் இருக்கணும். இல்லைன்னா சனியும் சுக்கிரனும் தொடர்பில் இருக்கணும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? மீனராசி துலா லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து சனி பகவான் வீட்டில் இருக்கலாம், மகர கும்பத்தில் இருக்கலாம், இல்லைன்னா சனி பகவான் சாரத்தில் இருக்கலாம், இல்லைன்னா சனி பகவான் வந்து சுக்கிர சாரத்தில் இருக்கலாம். அடுத்து வந்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணம் அருமையான மீன லக்கணத்தில் விருச்சிக லக்கணத்தில் பிறகு கொடுத்து வைக்கணும். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து சனி பகவான் சாரத்தில் சுக்கிரன் இருக்கணும். சரியா? ராசிக்கு வந்து லக்கணத்துக்கு வந்து நாலாம் இடத்துல இருக்கலாம், இல்லைன்னா சனியோட நட்சத்திரத்தில் இருக்கலாம், கடகத்தில் இருக்கலாம், உங்கள் ராசியில் இருக்கலாம், இல்லைனா வந்து அவர் விருச்சிகத்திலே இருக்கலாம், லக்கணத்திலே இருக்கலாம். சரியா? விருச்சிக லக்கணம் மீன ராசி. அடுத்து வந்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்கள் வந்து த குரு குரு சாரத்தில் சுக்கிரன் இருக்கணும். குரு சாரத்தில்னா புனர்பூசம், பூரட்டாதி, விசாக நட்சத்திரத்தில் இருக்கலாம். இல்லைன்னா குரு வந்து சுக்கிரன் சாரத்தில் இருக்கலாம். மேசம், சிம்மம், தனுசுல இருந்தாலும் அருமையான அமைப்பு. தனுசுல இருந்தாலும் ஆட்சி பெறுவார், அருமையான அமைப்பு. சரியா? லக்கணாபதியே லக்கணத்தில் இருப்பார். இப்படித்தான் அங்கே வேத ஜோதிடத்தில் உள்ளே போய் பார்த்தோம்னா அருமையாக அமையும். லட்டு மாதிரி அமையும், லட்டு மாதிரி அமையும். அப்படியே உள்ளங்கையில் லட்டு இருக்கிற மாதிரி அமையும். அவன் தான் யோகக்காரன் அர்த்தம். இப்படி இருக்கிறவன் நல்லா இருப்பான். சரியா? நல்லா இருப்பான். அந்த கற்பூரவள்ளி செடி வளர்க்கறதுனால நல்லா கோடீஸ்வரனா பூத்து குலுங்குவான். அவன் வீட்டில் செடி நல்லா வளரும். அடுத்து வந்து மகர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து செவ்வாய் சாரத்தில் சுக்கிரன் இருக்கணும், இல்லைன்னா மேசத்தில் சுக்கிரன் இருக்கணும். செவ்வாயும் சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கலாம், மேசம் ரிஷபத்தில் பரிவர்த்தனை இருக்கலாம், இல்லைன்னா சுக்கிரன் வந்து செவ்வாய் சாரத்தில் இருக்கலாம். சரியா? மிருகசிரிசம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கலாம். அடுத்து கும்பலக்கணம். கும்பலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் சுக்கிரன் சாரத்தில் இருக்கணும். ரிஷபத்தில் துலாமில் இருக்கலாம், இல்லைன்னா மீனத்தில் ஆட்சி பெட்டுங்க ராசிலேயே இருக்கலாம். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பரணி பூரம் பூராடம் ஒரு சுயசாரத்தில் இருக்கலாம். அடுத்து மீனராசி மீன லக்கணம். புதன் சாரத்தில் சுக்கிரன் நிற்கணும், இல்லைன்னா புதனோட வீட்டில் இருக்கணும். மீனம் அல்லது கண்ணியில், மிதுனம் அல்லது கண்ணியில் இருக்கலாம். கண்ணிலிருந்து லக்கணத்தை பார்க்கலாம். அருமையான அமைப்பு. புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கலாம். ஆயிலியம் கேட்டே ரேவதி, ரேவதி உங்கள் ராசியிலே இருக்குது. ஆயிலியம் கடகம், கேட்டை வந்து விருச்சிகம். அருமையான அமைப்பு. மூணுமே நல்ல அமைப்பு, ஒரு கோணம். ஸோ மீனராசியில் வந்து சுக்கிரன் நான் சொன்ன நட்சத்திரத்தில் இருந்தாருன்னா அருமையாக இருக்கும் உங்களுக்கு. அந்த கற்பூரவள்ளி செடி வளர்க்கறதுனால யோகங்கள் அருமையான யோகம் கிடைக்கும். இப்படித்தாங்க. சரியா? ஒரு செடி வளர்க்குறதுனால மட்டும் பெரிய யோகம் வராது. அந்த செடி வளர்த்தாலுமே அந்த செடிக்கு சம்மந்தப்பட்ட ஜோதிட கிரக அமைப்பு வந்து கரெக்டாக இருக்கணும். வேத ஜோதிடத்தில் எந்த கிரகம் எதுக்காக படைக்கப்பட்டிருக்குதோ அந்த அமைப்பு, அது ஆதிபத்தியம், காரகத்துவம், அதோட அம்சம் எல்லாமே சேர்ந்து பலனை கொடுக்கும். ஒரு கை ஓ தட்டினா மட்டும் ஓசை கிடையாது, பல கை தட்டினா தான் ஓசை. சரியா? இங்கே வந்து ராசிக்கு மட்டும் கிடையாது, ராசி, நட்சத்திரம், லக்கணம், அந்த லக்கணத்துக்கு உண்டான நாலாம் ஆதிபத்தியம், சுக்கிரன், நாலு குடையவன், நாலு குடையவன் சாரம், சுக்கிரனோட சாரம், இந்த காம்பினேஷன்லாம் புரிந்து வந்தால் தான் கற்பூரவள்ளி செடி வளர்த்தீங்கன்னா யோகம் வரும். ரைட் சார். இப்போ கற்பூரவள்ளி செடியை வளர்க்குறதுனால என்ன பலன்கள் சார் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஜோதிடத்தை பற்றி சொல்லியாச்சு. சரியா? உங்கள் ராசிக்கு வந்து அது எப்படி இருக்கும்னு அதை சொல்லிட்டேன். இனிமேல் நீங்கள் என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, கற்பூரவள்ளி ஒரு நல்ல செடி தாங்க, வீட்டை வளர்க்கலாம். அதை ஒரு தண்டை எடுத்து நீங்கள் ஊனி வச்சாலும் மலை மலைன்னு வளர்ந்துடும். சரியா? அதுக்கு வந்து நீங்கள் டெய்லி தண்ணி ஊற்றணும். தண்ணி எப்படி ஊற்றணும்னா வீட்டில் பூஜை பண்ண தண்ணியை ஊற்றணும். கெண்டி தினமும் வீட்டில் கெண்டி வைங்க. கெண்டி அல்லது பித்தளை பாத்திரம், பித்தளை செம்பு, இதில் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து சில பொருட்கள் போடணும். பச்சை கற்பூரம், பன்னீர், துளசி, இல்லைன்னா வேப்பிலை, கருவேப்ப கருவேப்பிலை இலை, பூ இதழ்கள், மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ஏதோ ஒன்று போடணும். நான் நிறைய சொல்கிறேன், இது எல்லாரும் எல்லா வீட்லேயும் கிடைக்காது. எது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ அதை போடலாம். வேப்பிலை போடலாம், துளசி போடலாம், மறிக்குழுந்து போடலாம், மல்லிகைப்பூ போடலாம், முல்லைப்பூ போடலாம், சம்மங்கி பூ போடலாம், ரோஜா பூ போடலாம், மருதாணி இலை போடலாம். எட்டு சொல்லியிருக்கேன். எட்டில் எது கிடைக்கிறதோ அதை போடுங்க. ஒரு சொட்டு பன்னீர் ஊற்றுங்க, கொஞ்சம் போல் பச்சை கற்பூரம் போடுங்க, மஞ்சள் சந்தனம் போடுங்க, போதும். சரியா? மஞ்சள் சந்தனம் போடுங்க, விபூதி போட வேண்டாம். ஏன்னா அது கற்பூரவள்ளிக்கு போடுறோம், மகாலட்சுமிக்கு ஊற்றுறோம். கற்பூரவள்ளி வந்து மகாலட்சுமியோட அம்சமாக பார்க்கப்படுகிறார். இதை வச்சு டெய்லி பூஜை பண்ணுங்கள். சார் டெய்லி என்னால் முடியலை சார் அப்படின்னா செவ்வாய் வெள்ளிக்கு பூஜை பண்ணுங்கள். சரியா? செவ்வாய் வெள்ளிக்கு பூஜை பண்ணுங்கள். இல்லைன்னா பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரம் வர்ற அன்றைக்கி பூஜை பண்ணுங்கள். ஏகாதசி திதி வர்ற அன்றைக்கி பூஜை பண்ணுங்கள். இந்த நாலு நாளுக்கு குறிப்பிட்ட நாளில் பூஜை பண்ணலாம். பூஜை பண்ணிவிட்டு அந்த தண்ணியை கொண்டு போய் அப்படியே அந்த செடிக்கு ஊற்றிருங்க. அந்த செடிக்கு உடைய பாதத்தில் ஊற்றுங்க. ஓ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு மகாலட்சுமியுடைய நாம நாமத்தை சொல்லி போடணும். ஓம் ஆதிலட்சுமியை போற்றி, தனலட்சுமியை போற்றி, தானியலட்சுமியை போற்றி, திவ்யலட்சுமியை போற்றி, திரவியலட்சுமியை போற்றி, சௌபாகலட்சுமியை போற்றி, வீரலட்சுமியை போற்றி, விஜயலட்சுமியை போற்றி, ஐஸ்வர்யலட்சுமியை போற்றி, சந்தானலட்சுமியை போற்றி, மகாலட்சுமியை போற்றி, கஜலட்சுமியை போற்றி, நாராயணையை போற்றி. சமஸ்கிருதத்தில் ஒரு மந்திரம் இருக்குது, அதை சொல்கிறது ரொம்ப சிறப்பு. நமஸ்தே கமலவாசினி தேகமே தனப்பிராதி நித்தியம் சிதுர்பதுமே சதா. இதை நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். லட்சுமியை பற்றி மீனராசி வீடியோ போடும்போது, மகாலட்சுமி பற்றி வீடியோ போடும்போது இந்த மந்திரத்தை தான் சொல்லுவேன். இந்த மந்திரத்துக்கு நிகரான மந்திரம் எதுவுமே கிடையாது. அருமையான மந்திரம். சரியா? நித்தம் தனப்பிராப்தி சதா அப்படின்னா தினமும் தனத்தை கொடுப்பா, பொருள் வர்றதுக்கு வரைவை கொடுப்பா. அதோட அர்த்தம் என்னன்னா, நமஸ்தே, அதை வணங்குறோம். நமஸ்தே கமலவாசினி, கமலம்னா தாமரை, அதில் வாசிப்பவள், தாமரை பூவில் இருப்பவளே. தேகமே தனப்பிராப்தி, தனப்பிராப்தினா என்ன? பணம் பொறுத்து வரும். இந்த தேகமே, இந்த உடல் உழைத்தாலுமே அதுக்கு தேவையான பணம் வரணும். நித்தியம் சத்தியமாக தினமும் சித்தர் பதுவுமே சதா, சித்தமாகி எனக்கு தல பதுவுமே சதா சதா வந்துக்கிட்டே இருக்கணும். சரியா நேர்களே? அதாவது உன்னை நான் துதிக்கிறேன், அந்த தாமரை போல் இருக்கிற மகாலட்சுமியே உன்னை நான் துதிக்கிறேன், உன்னை வணக்க நான் நமஸ்காரம் பண்ணுறேன், நான் உடலால் உழைக்கிறேன், எனக்கு தினமும் வேண்டிய பொருளை, செல்வத்தை, யோகத்தை, அதிர்ஷ்டத்தை கொடுதாயே அப்படின்னு அதை சொல்கிற மந்திரம் தான் அது. ஸோ அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நல்லது நடக்கும். அடுத்து வந்து இன்னும் சில வழிபாடு இருக்குது, அதையும் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. அடுத்து வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த கற்பூரவள்ளி செடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு இலையை எடுங்க. இலையை எடுத்து அந்த இலையை கொண்டு வந்துடுங்க. பித்தளை தட்டு சின்ன தட்டில் வச்சுருங்க. சூடந்தட்டில் வைக்கக்கூடாது. பித்தளை தட்டு ஒரு சின்ன தட்டில் வைங்களாம். ஒரு சின்ன தட்டில் வச்சுட்டு நம்ம கையில் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் சூடு தாங்குற மாதிரி இருக்கணும் அந்த தட்டு, பித்தளை தட்டு. அந்த பித்தளை தட்டு எப்போயுமே வீட்டில் இருக்கணும். வீட்டில் சில பொருட்கள் இருக்கணும். பஞ்சாச்சரம், பித்தளை தட்டு ரெண்டு மூணு இருக்கணும், பித்தளை கிண்ணம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண, சூடங்காட்ட, விபூதி போட, பிரசாரம் போட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா வெறுமனையாக நம்ம இது பண்ணக்கூடாது. பொதுவாக வீட்டில் பூஜை ரூமை வந்து நல்லபடியாக வச்சுக்கணும். அதுக்கு அடுத்த வரையும் வீடியோவில் சொல்கிறேன் நான். இப்போ வந்து இந்த பித்தளை தட்டில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் மஞ்சளை போட்டுருங்க. மஞ்சளை போட்டு லைட்டாக அப்படி பரப்பிடுங்க. அதுக்கு மேலே அந்த இலையை வைங்க. நல்ல ஒரு பெரிய இலையை ப பறித்து வாங்க. அது இலையில் மேக்ஸிமம் கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்காது. ஒரு ரூபா அளவு சைஸில் தான் இருக்கும். அது ஒரு இலையை நல்ல பெரிய இலை பெரிய இலையை பறித்து அந்த இலையை வச்சுருங்க. அது மேலே பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பீஸை வைங்க, ஒரு சின்ன கட்டியை வச்சுருங்க. வச்சுட்டு தீபத்தை பொருத்துங்க. பொருத்திட்டு வீடு முழுக்க காட்டுங்க. சரியா? நான் சொன்ன மந்திரத்தை சொல்லுங்கள், மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லிட்டு அந்த சூடு எரியிற வரைக்கும் பூஜை ரூம் முழுக்க காட்டுங்க. எவ்வளோ தூரம் போகுதோ அந்த அளவுக்கு காட்டுங்க. காட்டிட்டு நமஸ்காரம் பண்ணுங்க. அந்நேரம் என்ன பண்ணணும்னா உங்கள் கஷ்டத்தெல்லாம் சொல்லணும். சரியா? கஷ்டத்தை எல்லாத்தையும் சொல்லணும். உங்கள் பிரச்சனை என்ன எல்லாத்தையும் நீங்கள் சொல்லணும். இது என்றைக்கு சார் செய்யலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது செய்யலாம், வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது செய்யலாம், இல்லைனா பரணி பூரம் பூராடம் நட்சத்திரம் வர அன்றைக்கி செய்யலாம், மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரம் வர அன்றைக்கி செய்யலாம், சஷ்டி அன்னைக்கு செய்யலாம், அதுபோக வந்து ஏகாதசி அன்னைக்கு செய்யலாம். இந்த அன்னைக்கெல்லாம் செய்யலாம். அது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அன்னைக்கும் சுக்கிரனுக்கு உகந்த நாள் அன்னைக்கும் செய்யலாம். ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் தான் யோகத்தை வந்து கூட்டி செய்கிறவங்க. பிருகுமங்கல யோகம். சுக்கிரன் தனித்து இருக்கிறத காட்டிலும் செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறது நல்ல யோகத்தை கொடுப்பார். இரும்பும் காந்தம் சேர்ந்த மாதிரி பிருகுமங்கல யோகம் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு வற்றாத இது கிடைக்கும். ஏன்னா பணம் வந்து சோம்பேறி கையில் வராது, ஒரு வீரன் கையில் தான் வரணும். சோம்பேறி கையில் பணம் இருந்து வச்சுக்கோங்களேன், யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக போயிடும். அவனுக்கு பணத்தை வச்சு கொண்டாட தெரியாது, செலிப்ரேட் பண்ண தெரியாது. செவ்வாய் வந்து ஒரு அதிகாரம் வீரமுள்ள கிரகம், உழைக்கிற கிரகம். அதனால தான் அந்த செவ்வாவும் சுக்கிரனும் சேர்ந்தவன் வந்து நல்லா ஆள் வந்து ஜனரஞ்சகமாக இருப்பான், கமர்ஷியலாக இருப்பான், கலர்ஃபுல்லாக இருப்பான். அவங்ககிட்ட அந்த பணம் சேர்ந்து வச்சுக்கோங்களேன், தானும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ வைப்பான். வெகுஜன தொடர்பில் வந்து கெட்டிக்காரனாக இருப்பான். கொடுத்து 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 சிவப்பான். சரியா? கொடுத்து கொடுத்து கறந்த சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரனாக இருப்பான். பணத்தை எப்படி வர வைக்கணும்னு அவனுக்கு தெரியும். ஆடி ஓடி வேலை பார்ப்பான். நல்ல ஒரு அமைப்பு. அந்த பிருகுமங்கல யோகம் இருக்கிறவங்க வந்து நல்லா இருப்பாங்க அங்கே வாழ்க்கையில். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து நல்ல இடத்துல இருக்கணும். ரிஷபம், மேசம், துலாம், மீனம் இது மாதிரி இடத்துல இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பலனை கொடுக்கும் வாழ்நாள் முழுக்க. வேணால் செக் பண்ணி பாருங்கள். சரியா? மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த இதை செய்யலாம். அடுத்து என்ன செய்யணும் சார்? கடன் அதிகமாக இருக்குது சார், எனக்கு தீராத கடன் இருக்குன்னு என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சனிக்கிழமை, ஏன்னா சனிக்கிழமை தான் கடனுக்குள்ள நாள். சனிக்கிழமை சுக்கிர ஓரை பத்து டு பதினொன்று என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த செடியை என்ன பண்ணுறீங்கன்னா, அது பூத்தொட்டியில் தான் இருக்கும். அந்த செடி ஒன்று வீட்டில் இருந்தாலும், வீட்டுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, மாடியில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அந்த செடிக்கிட்ட போங்க. செடியை நமஸ்காரம் பண்ணுங்கள். சில நேரம் செடி நம்மக்கிட்ட பேசும், எல்லாமே பேசும். வீட்டில் இருக்கிற ஃபோட்டோவும் நம்மக்கிட்ட பேசும், வீட்டில் இருக்கிற சாமியும் நம்மக்கிட்ட பேசும். நம்ம அந்த அளவுக்கு அது பூஜை புனஸ்காரம் மந்திரம் சொன்னோம்னா அந்த தெய்வங்கள்லாம் நம்மளை பார்த்து பேசும். அந்த தெய்வங்கத்தில் தெய்வத்தின் முகத்தில் கூட கலை இருக்கும். அதுக்காக தான் வீட்டிலலாம் பூஜை ரூமுக்கு வந்து தீபம் ஏற்று, சாம்பிராணி போடு, தீபம் தூபம் போடு அப்படிங்கிறாங்க. பன்னீரால் துடைக்கணும், ஃபோட்டோக்கெல்லாம் தொடச்சி சந்தன குங்குமம் அப்பப்போ வைக்கணும்.
ரைட்டு, இதெல்லாம் செய்யணும். நான் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு அம்மா வெளிநாட்டிலேருந்து சொன்னாங்க, சார் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து ஃபோட்டோக்கெல்லாம் பன்னீரால் தொடச்சி சந்தன குங்குமம் வச்சு நல்லா இருக்குது சார், மன நிறைவாக இருக்குது, ஒரு மகிழ்ச்சி இருக்குது வீட்டில் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம சொல்கிறத கேட்குறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ மீனராசி நேயர்களும் நான் பத்து சொன்னேன்னா பத்தையும் செய்ய வேண்டாம், அதில் ஒரு நாளை செய்யுங்க, நல்வழிப்படுவீர்கள். நான் எதையும் செய்ய மாட்டேன், நான் அப்படியே தான் இருப்பேன், என் போக்கில் தான் போவேன்னா எதுவும் நடக்காது. அது அப்புறம் நீங்கள் வந்து அந்த விதியை அனுபவிச்சு தான் ஆகணும், கர்மாவை கழிச்சு தான் ஆகணும். இதெல்லாம் வந்து சில தாந்திரிய மந்திரங்கள், தாந்திரிய பரிகாரங்கள். பரிகாரங்கிறது மாதிரியே மந்திரம் சொல்லி தான் பரிகாரம். மந்திரம் இல்லாத எதுவுமே சாதிக்க சாத்தியப்படாது. வார்த்தைக்கு தான் தெய்வம் அடிமை, மந்திரத்துக்கு தான் தெய்வம் அடிமை. சரி, இப்போ வந்து அந்த கற்பூரவள்ளிக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி சனிக்கிழமை என்ன பண்ணுறீங்கன்னா பத்து டு பதினொன்று சுக்கிர ஓரையில் அதுக்கு ஒரு சின்ன பூஜை பண்ணுறேங்க. அந்த செடிக்கு செடியை வந்து நான் சொன்ன மாதிரி தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணியை ஊற்றுங்க. வெள்ளிக்கிழமை பூஜை பண்ண தண்ணி கண்டிப்பாக வீட்டில் இருக்கும், அந்த தண்ணியை ஊற்றுங்க. சூப்பராக வருது பார்த்தீங்களா? வெள்ளிக்கிழமை அந்த பூஜை பண்ண சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கிண்டியில் அந்த இலைக்கெல்லாம் போட்டு அந்த தண்ணியை அந்த டயத்தில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதில் என்ன பண்ணுங்கன்னா, அந்த செடி கீழே கொஞ்சம் மஞ்சள் போடுங்க, இல்லைன்னா சின்ன விரலி மஞ்சள் துண்டை வச்சுருங்க, நட்டு வச்சுருங்க. வசம்பு பேர் சொல்லாதது ஒரு சின்ன பீஸு, அது ஒரு இஞ்சி அளவுக்கு சின்ன மஞ்சள், இல்லைன்னா பேர் சொல்லாதது, அதில் வந்து மகாலட்சுமி இருக்கா, அதையும் செடி கடியில் வச்சுருங்க. அடுத்து என்ன பண்ணுங்கன்னா வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலையிலும் மகாலட்சுமி இருக்கா. வெத்தலையில் வந்து உங்கள் கடனை எழுதுங்க. சரியா? உங்கள் கடன் என்ன இருக்கோ அதை எழுதுங்க. அதை வந்து நீங்கள் வந்து வெத்தலையில் எழுதலாம். சிவப்பு கலர் இங்கில் எழுதுங்க. ஏன்னா சிவப்பு வந்து செவ்வாய். கடனை அடைக்கிற கிரகங்கள் ரெண்டு பேர் தான், சுக்கிரனும் செவ்வாயும் தான். கடனை கொடுக்குறவர் சனி பகவான். அதனால தான் சனிக்கிழமை சுக்கிர ஓரையில் வெத்தலை எழுத சொல்கிறேன். வெத்தலை வந்து சுக்கிரனோட அணுக்கிறன் தான். சிவப்புங்கிறது வந்து செவ்வாய். ஸோ உங்களுக்கு கடன் வந்து இப்போ வந்து ஒரு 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 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாயை பின்பக்கமாக எழுதுங்க, முன்பக்கம் எழுதாதீங்க. பின்பக்கம் அந்த பின்பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிராக இருக்கும், முன்னாடி தான் அடர் பச்சையாக இருக்கும். வெத்தலையில் முன்பக்கம் வந்து பச்சை கலர் இருக்கும், பின்னாடி கொஞ்சம் லைட் மஞ்சளாக தான் இருக்கும், லைட் பச்சையாக இருக்கும். சரியா? லைட் க்ரீனாக தான் இருக்கும். அதில் நீங்கள் எழுதுனா தெரியும். ஸோ அதில் வந்து என்ன பண்ணீங்கன்னா உங்கள் கடனை எழுதுங்க, ஒரு லட்ச ரூபா அப்படின்னு சும்மா டிஜிட்டலாகவே எழுதுங்க. ஒரு லட்ச ரூபான்னு எழுதிட்டு அந்த வெத்தலையை அப்படியே வச்சுருங்க. ஸோ அந்த தாம் கற்பூரவள்ளி செடிக்கெல்லாம் மூணே மூணு பொருள் தான் வைக்கிறீங்க. சின்ன மஞ்சத்துண்டு, ஒரு சின்ன வசம்பு, பேர் சொல்லாதது, வெத்தலை, இது மூணையும் வச்சுட்டு அப்படியே சாமி கும்பிடுங்க. அப்படியே கும்பிடுங்க. வெக்கம் கூச்சமெல்லாம் படக்கூடாது. குடும்பத்தோடு கும்பிடுறது நல்லது தான். வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு அந்த பத்து டு பதினொன்று வச்சு அப்படியே கும்பிடுங்க. என்ன நினைக்கணும்? என் கடன் தீரணும், ஒரு லட்ச ரூபா கடன் பட்டிருக்கிறேன், இந்த கடனை தீர்க்கிறதுக்கு எதனாச்சும் ஒரு வழிகாட்டு, இந்த கடனை சீக்கிரம் அடைக்கணும், இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடன் அடைஞ்சிரும். தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்குது, எங்கள் வீட்டில் முடியாத நோய் வியாதி இருக்குது, எனக்கு நோய் இருக்குது, நோய் தீர மாட்டேங்குது, எவ்வளோ மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் நோய் தீர மாட்டேங்குது அப்படின்னா அதை செய்யலாம். ஒரு மனிதனுக்கு ரெண்டு தாங்க முக்கியம், கடன் இல்லாமல் இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும். கடன் பட்டான் கஞ்ச நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அதுபோக நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ரெண்டு இருந்தாலே போதும், இருக்கிறத வச்சு பொழைச்சிக்கலாம், நிம்மதியாக வாழ்ந்துக்கலாம். ஸோ ரெண்டு இல்லாமல் இருக்கணும். என் குடும்பத்தில் நல்லது நடக்கணும், தொட்டக்காரியம் தொடங்கணும், காரிய அனுகூலம் இருக்கணும், குடும்பம் வந்து ஆள் போல் பெருகி பால் ஆள் போல் வளர்ந்து பால் போல் பெருகணும் அப்படின்னு மகாலட்சுமியை கும்பிடுங்க. வசி வசி வசின்னு கும்பிடுங்க. நமஸ்தவாசி மகாலட்சுமி வசி வசி வசியம் பண்ணுற மாதிரி வசி வசின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. மகாலட்சுமியை வசி, தனலட்சுமி வசி, தானியலட்சுமி வசி, வசின்னு வார்த்தையை சொல்லுங்கள், கண்டிப்பாக வசியப்படும். சரியா? ஏன்னா நம்ம வசம்பு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வசம்பு வந்து அந்த வசியத்தை கொண்டு வரும். எங்கே இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் இழுத்துட்டு வருவாங்க. இழுத்துட்டு வந்து உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு ஒரு நல்ல காரியத்தை கொடுக்கும். சரியா? பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே வரும். அது எப்படி வருதுன்னு சொல்ல முடியாது, ஏதோ ரூபத்தில் வரும். வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹேண்ட்ஸ் கொடுக்கும், உங்கள் கை கொடுக்கும், உங்களை கை கொடுத்து தூக்கி விடும், அவ்வளோதான். கடவுள் வந்துங்க எல்லா நேரம் நேரிலெல்லாம் வரமாட்டார், ஏதோ ஒருத்தர் மூலியமாக வருவார். சரியா? யாராவது ஒருத்தர் வந்து உதவி பண்ணுவார். அப்படித்தான் நடக்கும் வெளியே. கடவுள் வந்து நேரிலலாம் வரமாட்டார். சரியா? அதனால் தெய்வ சக்திகள், தேவதைகள், நல்ல செயல்கள் எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியாது, அதை உணரத்தான் முடியும். அது நடந்த பின்னாடி அதை பற்றி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக நடக்கும். ஏழரை சனியில் இருக்கிறீங்க, ராசியில் சனி பகவான் இருக்கிறாரு. இதெல்லாம் தீரணும்னா அந்த கற்பூரவள்ளி செடியை வளங்க. கற்பூரவள்ளி செடி ஒரு மூலிகை செடி. தினமும் ஒரு வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். அதுபோக அதை வந்து சுடுதண்ணில் போட்டு ஆவி பிடிச்சாலும் சரி சளி பிரச்சனைகள் தீர்ந்துடும். அதை சாப்பிடலாம், ஆவி பிடிக்கலாம். இந்த ஜலதோஷம் பிடிச்சவங்க அந்த இலையை போட்டு ஆவி பிடிச்சாலும் ஜலதோஷம் தீர்ந்து போயிடும். ஸோ ஒரு மூலிகை மருந்துக்கும் அது பயன்படும். மகாலட்சுமி அதில் குடியிருக்கிறா. துளசிக்கு அடுத்தபடி அதில் குடியிருக்கிறா மகாலட்சுமி. துளசியில் வந்து பெருமாளோட அம்சமாக பார்க்கப்படுகிறது. கற்பூரவள்ளி வந்து மகாலட்சுமியோட அம்சமாக பார்க்கப்படுகிறது. ஸோ கற்பூரவள்ளி இருக்கிற இடத்துல கண்டிப்பாக அந்த கமலவாசினி இருப்பாள். நல்லபடியாக நடக்கும். இந்த வீடியோவுக்கு தலைப்பு நான் ஒன்று போடுவேன், அட்ராக்டிவாக தான் போடுவேன். சரியா? கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை நீங்கி உங்களுக்கு பணம் பல வகையில் வரும். கற்பூரவள்ளி செடியை வீட்டில் வளங்க அப்படி ஏதோ ஒன்று சொல்லுவேன். நான் எப்படி தமிழ் போட்டாலுமே பாருங்கள், அதில் பிரயோஜனமான தகவல் உங்களுக்கு இருக்கும். சின்ன சின்ன வழிபாடு தான் சொல்லுவேன், சின்ன சின்ன பரிகாரம் தான் சொல்லுவேன். இதுக்கு நீங்கள் செலவே பண்ண வேண்டாம், வீட்டில் இருந்த மாதிரியே செய்யலாம். முதல் உங்கள் வீட்டில் கற்பூரவள்ளி செடி இருந்துச்சுன்னா அது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இவ்வளோ நேரம் வீடியோ கேட்டவருக்கு நன்றி. ஆமாம் சார், என் வீட்டில் நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க போடுங்க. அதுக்குண்டு கூடுதல் தகவலெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் நான் போடுறேன். நான் எதனாச்சும் தகவல்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ஃபோன் பண்ணியெல்லாம் கேட்காதீங்க. இந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, அதில் நான் இன்ட்ராக்ட் பண்ணுவேன். ஃபோன்லலாம் எடுத்து பேச மாட்டேன். சில நேரம் எனக்கு டைம் அமையாது, நான் எந்த சூழ்நிலையில் இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு வேணால் ஈஸியாக ஃபோன் பண்ணி கேட்பீங்க, ஆனால் நான் அந்நேரம் கமிட் ஆகணும். கமிட்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் பொறுமையாக அதுக்கு பதில் சொல்லுவேன். ஜனனஜா செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. Double eight zero seven four five seven six two nine இந்த நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குது நேயர்களே. உங்களுக்கு வந்து கிரக நிலை நல்லா இருக்குது. ராசிக்கு ஒம்பது பத்தாம் இடம் வலுப்படுது. தர்ம கர்ம லாபஸ்தானங்கள் அடுத்தடுத்து நல்ல நன்மைக்கு வர்றதுனால தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். தொடர்ந்து செய்யுங்க. இது மாதிரி வீடியோக்களை பாருங்கள். சின்ன சின்ன பரிகார வழிபாடுகளை செஞ்சிட்டிங்கன்னா சிறப்படைவர்கள். நமக்கு நாமே உதவி. நம்ம யாரையும் தேடி போக வேண்டாம். அவர் புரோக்கரை பார்க்க வேண்டாம், குருக்களை படம் பார்க்க வேண்டாம், யாகம் வளர்க்க வேண்டாம், ஓமம் வளர்க்க வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம், எந்த ஊருக்கும் போக வேண்டாம். காசி ராமேஸ்வரம் அங்கே போகணும் இங்கே போகணும் எங்கேயும் போக வேண்டாம். கடலுக்கு கூட போக வேண்டாம். வீட்டிலேயே வந்து திருமஞ்சன பொடியை செவ்வாய் வெள்ளிக்கு போட்டு குடித்தாலே உங்களுக்கு வந்து கடலில் குடித்த புண்ணியம் வந்துடும். வீட்டில் என்ன பண்ணுங்கன்னா செவ்வாய் வெள்ளிக்கு திருமஞ்சன பொடி, அடுத்து கல் உப்பு கொஞ்சம் போட்டுருங்க. கொஞ்சம் போல் மஞ்சத்தூளை போட்டு பக்கெட்டில் போட்டு குளிங்க. சரியா?
கங்காஸ்தனம், காவேரி ஸ்தனம், கோதாவரி ஸ்தனம், வைகை ஸ்தனம் இருக்கிற ஆறு ஆறு பேரை சொல்லிலாம் குளிச்சிங்கன்னா எல்லாத்துலேயும் குளிச்ச மாதிரி தான். இல்லைன்னா கங்கா தாயே நமகன்னு சொல்லுங்கள், ஒன்று போதும். கங்கையிலேருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது. கங்கை தான் முக்கியம். அண்ணா சொன்னார், மங்கை மங்கை கெட்டு போனால் கங்கையில் மூழ்கலாம், கங்கையை கெட்டு போனால் எங்கே மூழ்குவதுன்னு சொன்ன மாதிரி கங்கை தான் எல்லாத்துக்குமே. சரியா? கங்கையிலிருந்து தான் எல்லாருமே புறப்படுறது. அதனால் கங்கா தேவியே சரணம் அப்படின்னு சொல்லிட்டு குளிங்க, சகல பிரச்சனை தீர்ந்து போயிடும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். உடல் பிரச்சனை, மனப்பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, வியாபார பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் சரியாகும். குளிக்கும்போது அதை போடுங்க. திருமஞ்சன பொடி, கொஞ்சம் மஞ்சள், கல் உப்பு போடுங்க. எல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சரியா? இதெல்லாம் நல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம தான் அதை வந்து வகதொகை தெரியாமல் யூஸ் பண்ணாமல் இருக்கிறோம். எல்லாம் யூஸ் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.